அருமையான சகோதரர்களே, நாடு விடுதலை அடைந்து 78 ஆண்டுகள் நாம் கடந்து வந்திருக்கிறோம். இது 78வது ஆண்டுக்குள்ளாக நாம் பயணம் செய்து கொண்டிருக்கிறோம். இந்த 78 ஆண்டுகளிலே நாம் பொதுவாக போய் சொல்லும் பொழுது யார் நாட்டிற்கு சுதந்திரம் வாங்கி கொடுத்தார்கள் என்று நாம் கேட்கும் பொழுது அநேக பேருடைய ஒரு கருத்து எவ்வாறாக இருக்கிறது என்று சொன்னால், நம் நாட்டிற்கு சுதந்திரம் வாங்கி கொடுத்தது நம்முடைய தேசப்பிதா காந்தியடிகள் என்று சொல்வார்கள், ஜவஹர்லால் நேருவை சொல்வார்கள், சுபாஷ் சந்திர போஸை சொல்வார்கள். ஆனால் உண்மையாகவே இது ஒரு புறம் உண்மையாக இருந்தாலும் இவர்கள் எல்லோரும் ஒரு உண்மையான ஒரு போராட்டத்திற்கு தலைமை தாங்கி அவர்கள் நடத்தினதால் இவருடைய பெயர்கள் நமக்கு மறக்காமல் இருக்கிறது. ஆனால் அதையும் தாண்டி இதையெல்லாம் காரணமாக வைத்து சில மதவாதிகள் அல்லது சில சமயவாதிகள் என்ன செய்கிறார்கள் என்றால், நாட்டினுடைய விடுதலைக்கு ஒரு சமயத்தை சார்ந்தவர்கள் மட்டும்தான் பங்களித்தார்கள் என்று சொல்லியும் கிறிஸ்தவர்களும் இஸ்லாமியர்களும் பங்களிக்கவில்லை என்று சொல்லி பல பொய்யான கருத்துக்களை மக்கள் மத்தியிலே பரப்பி வருவதை நம்மால் காண முடிகிறது. சமீப நாட்களில் கூட ஒரு ஓரிரண்டு ஆண்டுகள் இருக்கும் என்று நினைக்கிறேன், ஒரு நாடாளுமன்ற எம்பி ஒருவர் என்ன சொன்னார் என்றால், இத்தகைய கருத்தை அப்படியே முன்வைத்தார். என்னவென்றால், கிறிஸ்தவர்கள் நம்முடைய நாட்டினுடைய சுதந்திரத்திற்கு பங்களிக்கவில்லை, எந்த ஒரு போராட்டமும் பண்ணவில்லை என்று சொல்லி அவர் இந்த கருத்தை முன்வைத்தது ஒரு பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியது ஒரு 2-3 ஆண்டுகளுக்கு முன்பதாக. ஆனால் உண்மையாகவே கிறிஸ்தவர்களுடைய பங்களிப்பு என்ன என்று நாம் பார்க்கும் பொழுது அநேகம் அநேகம் நாம் சொல்லலாம். இந்தியனுடைய மண்ணிற்கு இவர்கள் நம்முடைய கிறிஸ்தவர்கள் அவர்களுடைய பங்களிப்பானது மிகவும் கணிசமானதாக இருந்திருது. வெளிப்படையாக பார்க்கும் பொழுது கல்வியிலும் மருத்துவத்திலும் மற்றும் அதிகமான பங்களிப்பு கிறிஸ்தவரிடத்தில் இருந்தது. இது மட்டுமல்லாமல் அவர்கள் கலை, இலக்கியம், தொடர்பு துறைகள் மற்றும் வரலாறு, அறிவியல் ஆய்வுகள் எந்த துறையை தொட்டாலும் கிறிஸ்தவர்களுடைய பங்களிப்பு இல்லாமலே இருக்காது. ஆனால் உண்மையாகவே ஒட்டுமொத்த தேசமே நாட்டினுடைய விடுதலைக்காக போராடி கொண்டிருந்த பொழுது கிறிஸ்தவர்கள் என்ன செய்தார்கள், கிறிஸ்தவர்கள் கை கட்டி நின்றார்களா என்ற கேள்விகளெல்லாம் இந்த அரசியல் தலைவர்கள் கேட்கக்கூடியதை நாம் பார்க்க முடிகிறது. ஆனால் உண்மையாகவே கிறிஸ்தவர்கள் இந்திய தேசிய போராட்டத்தில் அவருடைய பங்கு என்ன, அவர்கள் எந்த முறையில் அவருடைய பங்களிப்பை செலுத்தினார்கள் என்று சொல்லி நாம் வரலாற்றை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது ஒவ்வொரு விஷயமும் அவ்வளவு அளப்பரிய ஒரு கணிசமான ஒரு விஷயமாக இருக்கிறது. என்னவென்று நாம் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளாக போவோம்.
அருமையானவர்களே, நாடு விடுதலை அடைய வேண்டும் என்று சொன்னால் ஒரு அமைப்பு ஒன்று தேவைப்படுகிறது. முதலாவதாக நம்முடைய நாடு சுதந்திரத்திற்கு தயாராகுவதற்கு முன்பதாகவே இந்திய தேசிய விடுதலை என்ற ஒரு உருவாக்கம் ஒன்று ஆரம்பித்தது. உதாரணமாக ஆங்கில ஆட்சியானது இந்திய துணைக்கண்டத்திலே இரும் பெரும் மாற்றத்திற்கு காரணமாக இருந்தது என்று சொல்லலாம். ஒன்று ஆங்கில கல்வியினுடைய பரவல், மற்றொன்று மத்திய தரவர்க்கத்தினுடைய உருவாக்கம் என்று சொல்லி இரண்டு இந்திய துணைக்கண்டத்திலே தேசிய உணர்வை உருவாக்க ஊன்றுகோலாக இருந்தது. இது மட்டுமல்லாமல் மேற்கத்திய கல்வியினுடைய பரவலின் காரணமாக படித்த மேல நாட்டு வர்க்கத்தினிலே வந்து தேசிய உணர்வானது அரும்ப ஆரம்பித்தது. இவ்வாறு பரிணமித்த இவ்வுணர்வு இம்மண்ணினுடைய மக்களுக்கிடையே மிகவும் தேசிய உணர்வை தூண்டியதாக இருந்தது. படித்தவர்களிடம் தேசிய உணர்வு ரொம்ப ஆழமாக பொதிந்தது. இவை எல்லாமே மிஷினரிகள் தாங்கள் கொடுத்த கல்வியின் வழியாக விழிப்புணர்வையும் தேசிய உணர்வையும் கொடுத்து ஒரு உந்து சக்தியாக கொடுத்துள்ளார்கள். ஆகையால் முதலாவது இந்திய சுதந்திர போராட்டத்திற்கு மிக முக்கியமான ஒரு அடித்தளம் இந்திய தேசிய விடுதலை உருவாக்கம் என்பதை நாம் நினைவு வைத்துக் கொள்ள வேண்டும். இதை தொடர்ந்துதான் காங்கிரஸ் அமைப்பானது உள்ளே வருகிறது. இது இந்திய தேசிய காங்கிரஸ் உருவாக்கத்திலே கிறிஸ்தவர்களுடைய பங்களிப்பு ரொம்ப அளப்பரியதாக இருந்தது. உதாரணத்துக்கு உமேஷ் சந்திர பானர்ஜி அவர்களை சொல்லலாம். நம்மளுடைய தமிழ் தெண்டர் திருவிக்கா கல்யாண சுந்தரம் அவர்கள் அவருடைய நூலில் சொல்வார், இந்தியாவும் விடுதலையும் என்ற ஒரு நூல் இருக்கிறது. அந்த நூலில் சொல்வார், காங்கிரசினுடைய முதல் கிறிஸ்தவ தலைவர் இந்த உமேஷ் சந்திர பானர்ஜி என்று அவர் பெருமையோடு திருவிக்கா அவர்கள் குறிப்பிடுவார்கள். அதே போல இவர் வந்து பாம்பேயில் வந்து கோகுல்தாஸ் மற்றும் தேஜ்பாய் சமஸ்கிருத கல்லூரியில் வந்து நடந்த ஒரு முதல் காங்கிரஸ் மாநாட்டினுடைய தலைமையை வகித்து இந்த உமேஷ் சந்திர பானர்ஜி வந்து சுதந்திர போராட்டத்திற்காக போராடினார் என்பதை நம்மால் பார்க்க முடிகிறது. இன்னும் இவருடைய தலைமையில் தான் வந்து இந்திய தேசிய காங்கிரஸ், அதாவது முதல் கட்டமாக இந்திய தேசியனுடைய காங்கிரஸ் தன்னுடைய விடுதலை போராட்ட பணியை வந்து தொடங்குவதை நம்மால் பார்க்க முடியாது. அடுத்ததாக நம்ம உமேஷ் சந்திர பானர்ஜி அவர்களை தொடர்ந்து கலிசரன் பானர்ஜி அவர்கள், இவரும் பார்த்தீங்கன்னா காங்கிரசினுடைய தொடக்க கால அமைப்பு வேலைகளில் ஒரு முழுமையாக தன்னை ஈடுபடுத்தி கொண்ட ஒரு தலைவர் வந்து கலிசரன் பானர்ஜி அவர்கள். இவர் 1847 பிறக்கிறார். 1907 இவருடைய இறப்பு இருக்கிறது. 1864ஆம் ஆண்டில் இவர் வந்து வங்காளத்தில் கிறிஸ்துவ சமயத்தை தழுவிய ஒரு விடுதலை போராட்டத்தை வந்து இவர் தொடர்றாரு. இவர் ஒரு கற்றறிந்த வழக்கறிஞராக இருக்கிறாரு. இது மாத்திரமல்லாமல் இவர் வந்து ஒரு கிறிஸ்தவ சமாஜ் அப்படின்ற ஒரு கிறிஸ்தவ அரசியல் இயக்கத்தை 1887ஆம் ஆண்டிலே வந்து இவர் கல்கத்தாவில் வந்து தொடங்குறாரு. அதன் வழியாக என்ன செய்கிறாரு, அந்நிய ஆதிக்கத்தை அவர் எதிர்த்து வந்ததை நம்மால் பார்க்க முடிகிறது. இது மட்டுமல்லாமல் சுதந்திர போராட்ட தொடக்க கால செயல்பாடுகளையும் காங்கிரசினுடைய கட்சியில் வந்து இவர் ஈடுபாட்டையும் ஆக்கப்பூர்வமான பங்களிப்பையும் வந்து கண்ட காங்கிரஸ் என்ன செய்கிறாங்க அப்படின்னா, இவரை வந்து இந்தியாவின் முதும் பெரும் தந்தையர்களில் ஒருவர் அப்படின்ற ஒரு பட்டத்தை வந்து அளிக்கிறாங்க. இது மாத்திரமல்லாமல் இவருடைய தாரக மந்திரம் எப்படியாக இருந்தது என்று சொன்னால், நாங்கள் கிறிஸ்துவத்தை தழுவி உள்ளமே தவிர எங்களது தேசிய உரிமையை விட்டுவிடவில்லை அப்படின்ற இவருடைய தாரக மந்திரமானது ஏகாதிபத்திய அந்த ஆங்கில அரசுக்கு எதிராக வெளிப்படையாக அவர் கர்ஜித்தார் என்று சொல்லி வரலாற்றுகள் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இது மாத்திரமல்லாமல் இவர் இந்திய தேசிய காங்கிரஸால் இங்கிலாந்துக்கு செல்ல நியமிக்கப்பட்ட குழுவில் ஒரு உறுப்பினராக இருக்கிறார் என்று சொல்லி வரலாறுகள் வந்து பதிவு செய்யப்பட்டிருக்கு. இந்த கலிசன்னர் பானர்ஜி அவர்களை தொடர்ந்து வங்காளத்திலிருந்து இன்னொரு நபர் எழும்புகிறார். அவர்தான் வந்து பிரம்மாந்தப உபாத்தியா என்று சொல்லக்கூடிய ஒரு கிறிஸ்தவ தலைவர் அவர்கள். இவர் பார்த்தீங்கன்னா ஒரு அருட்தந்தையாக பணியாற்றிய காலத்திலே இவர் சுதந்திர போராட்டத்திலே தன்னை ஈடுபடுத்தி கொண்ட ஒரு பெரும் தலைவர் என்று சொல்லி சொல்லலாம். இவர் வந்து உபாத்தியாய் அவர்களை பொறுத்தவரையில் பார்த்தீங்கன்னா தேசியம் என்பது அரசியல் நிகழ்வு மட்டுமல்ல, அது நம்மை இயங்க செய்கிற ஒரு கருவியாக இருந்தது என்று சொல்லி அந்த ஒரு தாரக மந்திரத்தோடு தேசிய உணர்வில் அவர் என்ன செய்கிறார் என்றால் போராட்டத்தோடு அவர் கலந்து கொண்டார். இது மாத்திரமல்லாமல் வங்காள மொழியில் வந்து சந்தியா என்ற செய்தித்தாளை 1864 வந்து இவர் தொடங்குறாரு. சாதாரண சாமானிய மக்களுக்கு சென்று சேர வேண்டும் என்ற ஒரு நோக்கில் இவருடைய அந்த எழுத்து நடையானது, இதழில் எழுதக்கூடிய எழுத்து நடையானது மிகவும் எளிய நடையாக இருந்தது என்று சொல்லி சொல்லலாம். இவருடைய எழுத்துக்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா பிரிட்டிஷ்காரர்களுக்கு ஒரு அரசின் கொள்கைகளுக்கும் எதிராக மிகவும் வலுவாக இருந்தது என்று சொல்லி வரலாறுகள் வந்து நமக்கு சொல்லுகிறது. அது மாத்திரமல்லாமல் இவருக்கு அரசானது தேச துரோக குற்றச்சாட்டை சாட்டி அவரை வந்து கூண்டில் ஏற்றியது. ஆனால் வந்து இவர் என்ன செய்கிறார், விடுதலையாகி திரும்பவும் மகிழ்ச்சியோடு எழுச்சியோடு திரும்பவும் தன்னுடைய சுதந்திர போராட்டத்தில் வந்து இன்னும் அதிக உத்வேகத்தோடு அவர் பங்கு கொண்டார் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. இது மட்டுமல்லாமல் இவர் வெளியே வந்த உடனே ஆங்கிலத்தில் ஸ்வராஜ் அப்படின்ற ஒரு வாரம் இரு இதழை வந்து இவர் வந்து வெளியிடுறாரு. இவர் வெளியிட்டு அதில் வந்து படித்த இளைஞர்களை வந்து விழிப்படைய செய்கிறாரு சுதந்திர போராட்டத்திற்கு. இவர் தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் அவருடைய தாரக மந்திரமாக அவருடைய உயிர் மூச்சாக ஒரு விஷயத்தை வைத்திருந்தார். என்னவென்று சொன்னால், இந்தியாவில் தேசியவாதியாக இருப்பது என்பது கடவுளின் கருவியாக இருந்தது, அதே உணர்வுடன் எங்களுக்கும் இருக்கிறது, அதற்கேற்ப வாழ்வதே என்று சொல்லி இந்த அருட்பணியாளர் உபாத்தியாய் அவர்களுடைய தாரக மந்திரமாக தேசத்திலே அவர் தன்னை தேசத்தினுடைய நலனுக்காக தன்னை இணைத்து கொண்ட ஒரு தாரக மந்திரமாக இருக்கிறது. அருமையானவர்களை, நாம் இவ்வளவு விஷயங்கள் நாம் பார்த்திருக்கிறோம். கிறிஸ்தவ சமுதாயம் தொடக்க கால சுதந்திர போராட்டத்திலே தன்னுடைய பங்கை அளித்திருக்கிறது. அதே போல அந்த சுதந்திர போராட்டத்திற்கு காரணமாக முதல் கட்சியான காங்கிரஸ் அவர்களோடு சேர்ந்து கிறிஸ்தவர்கள் வந்து அநேக போராட்டங்களிலே களத்திலே குதித்திருக்கிறார்கள் என்று சொல்லி பார்த்தோம். இன்னும் ஏராளமாக இருக்கிறது கிறிஸ்தவர்கள் தங்களுடைய பங்களிப்பு சுதந்திர போராட்டத்தில் என்று சொல்லி நான் உங்களுக்கு சொன்னது எல்லாமே சும்மா ஒரு மேலோட்டமாக நான் கூறியிருக்கிறேன். இன்னும் சுதந்திர போராட்டத்திற்கு அநேக கிறிஸ்தவர்கள் அநேக விஷயங்களை செய்திருக்கிறார்கள். நாம் ஒரு ஒன்றாக பார்த்தோம். தொடக்க காலகட்டத்திலிருந்தே இந்திய சுதந்திர போராட்டத்திற்கு கிறிஸ்தவர்கள் தங்களுடைய பங்கை வகித்தார்கள். அடுத்ததாக காங்கிரஸ் உடைய அமைப்பில் வந்து சேர்ந்து தன்னையே வந்து அர்ப்பணித்துக் கொண்டார்கள் என்று சொல்லி நாம் பார்த்தோம். இன்னும் அநேக விஷயங்கள் இருக்கிறது. காந்தியினுடைய தலைமையின் கீழும் வந்து கிறிஸ்தவர்கள் பங்களித்தார்கள் என்று சொல்லி அநேக காரியங்கள் இருக்குது. வரும் நாட்களில் யாரெல்லாம் தனிநபர் போராட்டங்களில் குதித்தார்கள் அல்லது ஒன்றிணைந்த போராட்டங்களில் குதித்தார்கள் என்று சொல்லி நாம் பார்க்க இருக்கிறோம். எங்களோடு இணைந்திருங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.